அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்முடைய உடலுக்கு நன்மை தரக்கூடிய பல்வேறு விதமான காய்கறிகளில் அவரைக்காயை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய புரதச்சத்து கொண்டது, குறைவான கொழுப்பு கொண்டது. ஸோ நமக்கு உடம்புக்கு தேவையான அளவுக்கு கனிமச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் வீட்டு தோட்டங்களில் வளர்க்கப்படக்கூடிய அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அரிய வகை மருத்துவ குணங்களை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்த அவரைக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, நமக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்குது அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காயை பிஞ்சா வாரத்துக்கு 2 முறை நம்ம சமைத்து சாப்பிட்டு வரும் பொழுது பித்தம் குறையும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகளை நம்ம அதிக அளவு சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து அது பலப்படுத்தி கொடுக்கும். சொல்லப்போனால் இன்னும் அதிகமாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வகையான காய்கறிகளில் ஒன்று தான் அவரைக்காயுமே. இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வெள்ளெழுத்து குறைபாடுகளானது நீங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை அவரைக்காயில் நிறையவே இருக்குது. ஸோ இதனால் நமக்கு ரத்த அழுத்தம், இதய நோய் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சரியாக போகும். அதிகமாக ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க, இதய நோய் இருக்கக்கூடியவங்களும் நிறைய வந்து சேர்த்துக்கலாங்க, தப்பே கிடையாது. ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து வலுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அவரைக்காய் உங்களை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சிலர் பார்த்தீங்கன்னா அவரைக்காயை வந்து விரும்புறது கிடையாது. ஏன்னா இந்த அவரைக்காய் பிஞ்சில் கொஞ்சமாக வந்து துவர்ப்பு சுவையானது இருக்கும். ஸோ இதனால் வந்து நிறைய பேர் விரும்புறது கிடையாது. ஆனால் இந்த துவர்ப்பு சுவை தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செரிமானத்தை வந்து நமக்கு சரியாக வச்சுருக்கும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த துவர்ப்பு சுவைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அவரைக்காயை நீங்கள் அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய மயக்கம், தலை சுற்றுறது, கை கால் மரத்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். இவ்வளவு சத்துக்களானது அவரைக்காயில் இருக்குங்க. இது நிறைய பேருக்கு வந்து தெரியறதே கிடையாது. அதே போல் சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்களும் அவரைக்காயை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாக போகும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு சரியாக போகுங்க. வயிற்று பொறுமலை வந்து நீக்கி கொடுக்கும். மூல நோயினுடைய தாக்கம் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அவரைக்காயை நீங்கள் உணவில் அதிகமாக வந்து சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மூல பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். அது மட்டும் இல்லைங்க, சிறுநீர் பெருக்கியாகவும் இது வந்து செயல்படும். சளி இரும்பலை போக்கக்கூடிய சக்தியும் இந்த அவரைக்காய்க்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முதுமையில் உண்டாகக்கூடிய நோயினுடைய தன்மையை வந்து அவரைக்காய் வந்து பிஞ்சே வந்து சரி பண்ணிடும். ஸோ தசை நார்களை வலுப்படுத்தி கொடுக்கும். உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சருமத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலுமே அதை குறைக்கக்கூடிய சக்தி இந்த அவரைக்காய்க்கு உண்டு.
மேலும் இரவு நேரத்தில் நீங்கள் அவரைக்காயை உணவில் சேர்த்துக்கிட்டு வரும் பொழுது ஒரு நல்ல தூக்கமானது கிடைக்கும். பெரும்பாலும் தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள்லாம் அவரைக்காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காய் செரிமான பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். ஏன்னா அவரைக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதுதான் செரிமானத்துக்கு வந்து உதவியாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அவரைக்காயில் நிறைய மினரல்ஸ் இருக்குது. பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து எல்லாமே அதிகமாகவே இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது, நார்ச்சத்தும் அதிகமாகவே இருக்குது. ஸோ அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி இருக்குது அப்படின்றதுனால இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு ஜப்பானிய விஞ்ஞானிகளே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவரைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதயம் சார்ந்த நோய்களில் இருந்தும் ஸ்ட்ரோக்கில் இருந்தும் கூட நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாங்க. ஸோ இந்த ஒரு வகையில் செயல்படக்கூடிய அவரைக்காயை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவரைக்காயில் தான் தயாமின் அதிகமாக இருக்கும். அதனால் இதயத்திற்கு அதனுடைய இயக்கத்திற்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடியது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இதய பிரச்சனைகள் பெருமளவு வந்து ஏற்படவே ஏற்படாதுங்க. அதே போல் அவரைக்காயில் ஃபோலேட் மற்றும் ஃபோலிக் ஆசிட் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதயத்துக்கும் இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இரத்த நாளங்கள் தடித்து போகிறத வந்து தடுத்து கொடுக்கும். ஃப்ராக்ஷன் வியாதி, நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய செயல்கள் இது எல்லாத்தையுமே வந்து தவிர்க்கும். மேலும் அன்றாட செயல்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அது அவரைக்காய் வந்து சரி பண்ணும். மேலும் இந்த மாதிரியான நோய்கள் வந்துச்சு அப்படின்னா மூளையில் உருவாகக்கூடிய டோபைமன் சுரக்கிறது நின்று போயிடுமா. ஸோ டோபைமன் மூளைக்கு வந்து தசைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது மூளைக்கும் தசைக்குமான கருத்து பரிமாற்றத்துக்கு பயன்படக்கூடிய ஒன்று. இதனால் நடுக்கமானது ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ராக்ஷன் சிகிச்சைக்காக எல்டோபைவா பயன்படுத்துவாங்க இல்லையா, அந்த எல்டோபா அப்படின்றது அவரைக்காயில் அதிகமாகவே வந்து இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் அவரைக்காயை நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த அவரைக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து தான் இருக்குது. ஸோ அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனாலையும் குறைவான கலோரிகளை வந்து பெற்றிருக்கிறதுனாலையும் இந்த அவரைக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. அவரைக்காயில் அதிகமாக பொட்டாசியம் இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைத்து கொடுக்கும். சிறுநீரகம், இதயம் இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். குறிப்பாக சக்கரை வியாதி இருக்கக்கூடியவங்க இந்த அவரைக்காயை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் அவரைக்காயில் பொறுத்த வரைக்கும் அதிகமாக நார்ச்சத்து தான் இருக்குது அப்படின்றதுனால குடலுடைய இயக்கத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு குடலினுடைய பிஹெச் லெவலை வந்து சீராக்கி பெருங்குடல் புற்றுநோய் வராமல் இதை வந்து தடுத்து கொடுக்குது. அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா vitamin B, C, K, magnesium, manganese இது எல்லாமே அதிகமாக இருக்குது. இது எல்லா சத்துக்களுமே பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு அமைப்பை வந்து சீராக்கி கொடுக்குது. ஸோ நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள், இறந்த செல்கள் இதை எல்லாத்தையுமே நீக்கி சருமத்துக்கு ஒரு பொலிவையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவரைக்காயில் நிறைய விஷயங்கள் வந்து செய்து சாப்பிடலாம். குறிப்பாக நம்ம அவரைக்காய்னா பொரியல், சாம்பாரில் வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் அவரைக்காயை சேலட் செய்யலாம், பாஸ்தா, சைட் டிஷ்களாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதிகமாக வந்து பொரியல் செய்து சாப்பிடக்கூடிய பழக்கம் தான் இருக்குது. இருந்தாலுமே கூட நீங்கள் அவரைக்காயை உங்களுக்கு இஷ்டமான வகைகளில் வந்து சேர்த்து சாப்பிட்றது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து ரொம்பவே வந்து பலப்படுத்தி கொடுக்கும். இந்த அவரைக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான மருத்துவ குணங்கள் இன்னுமே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். தினமுமே உங்களுடைய உணவில் நீங்கள் அவரைக்காயை பொரியலாவோ கூட்டாவோ வந்து சேர்த்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். உணவு கட்டுப்பாடோடு உடற்பயிற்சியும் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நம்மளுடைய உடலை வந்து சரியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இப்படி நம்மளுடைய உடல் எடையை வந்து பராமரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் உங்களுடைய உணவில் அடிக்கடி வந்து அவரைக்காயை வந்து சேர்த்துட்டு வாங்க. ஏன்னா இது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை எல்லாத்தையுமே கரைச்சி வெளியேற்றும். அதாவது வயது அதிகரிக்க அதிகரிக்க நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக ஆகணும். ஆனால் பொதுவாக வயது அதிகரிக்க அதிகரிக்கப்ப நோய் எதிர்ப்பு சக்தி குறையத்தான் ஆரம்பிக்கும். இதை நம்ம சரி பண்ணிக்கணும், அதிகமாக்கிக்கணும் அப்படின்னா உணவில் வந்து நம்ம அவரைக்காயை வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலும் அவரைக்காயில் பார்த்திங்கன்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே வந்து இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் உங்களுடைய உணவில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய அந்த சோர்வு எல்லாமே நீங்கி போயிடும். புத்துணர்ச்சியோடு வந்து இருப்பீங்க. பித்தத்தால் ஏற்படக்கூடிய கண் சூடு, கண் பார்வை மங்கிறது, கண் பாதிப்பு, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த தீர்வாக எது இருக்கும் அப்படின்னா அவரைக்காய் மட்டும்தாங்க இருக்கும். இந்த அவரைக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரு முறையோ வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா எலும்புகள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பற்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப உறுதியாக இருக்கும். அதோட அவரைக்காயில் பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால இதய நோய்கள் ஏற்படாமல் வந்து தடுக்கும். அவரை பிஞ்சை வாரத்துக்கு 2 முறை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பித்தம் காணாமல் போயிடும். பித்தம் எல்லாம் குறைஞ்சி கண்ணுடைய நரம்புகள் வந்து குளிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஸோ மங்கலாக தெரியக்கூடிய பார்வை எல்லாமே வந்து தெளிவடைய ஆரம்பிச்சிடும். அவரைக்காயை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் பிரச்சனைகள் எது இருந்தாலுமே சரியாக போகுங்க. ஸோ கண்ணாடி போடக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவர்களும் அதிகமாக உங்களுடைய உணவில் அவரைக்காயை வந்து எடுத்துக்கோங்க. மற்ற காய்கறிகளோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவரைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு சத்துக்களை வந்து பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லணுங்க. ஏதாவது எலும்புகளை வந்து வலுவாக்கி கொடுக்கறதுல இருந்து நிறைய ஆக்சினேற்ற பண்புகளை பெற்றிருக்கிறது வரைக்குமே நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. ஸோ நம்முடைய மூளையினுடைய நல்ல செயல்பாடுகளுக்கு கூட இந்த அவரைக்காய் ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதே போல் நம்ம தசையினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த அவரைக்காயை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அவரைக்காய் பார்த்திங்கன்னா புரதத்தினுடைய சிறந்த மூலம்னு சொல்லுவாங்க. ஸோ தசை வளர்ச்சிக்கு அதை வந்து பராமரிக்கிறதுக்கு உங்களுடைய உணவில் கண்டிப்பாக நீங்கள் அவரைக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது அவரைக்காய் மட்டும்தான். ஸோ அவரைக்காய் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நோய் தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுப்பட ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய நலமான வாழ்க்கைக்கும் நமக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி தான். இதை கொடுக்கக்கூடிய அவரைக்காயை நீங்களும் மிஸ் பண்ணாமல் வந்து சாப்பிட்டு பயன்பெறுங்க. அதே போல் ஆரோக்கியமான கரு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அவரைக்காய் தாங்க. ஏன்னா அவரைக்காயில் ஃபோலேட்டினுடைய நல்ல மூலம் இருக்குது. இது கர்ப்ப காலத்தில் சரியான கரு வளர்ச்சிக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய சத்துக்களை எல்லாம் கொடுக்கும். அதனால் மறக்காமல் அவரைக்காயை வந்து நீங்களும் எடுத்துக்கோங்க. அவரைக்காயை பற்றி நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.